ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் நம்பெருமாள் நெல் அளவை கண்டருளும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை மாதத்தில் நடைபெறும் விருப்பன் திருநாள் எனப்படும் சித்திரை தேர்விழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. உற்சவத்தின் ஏழாம் நாளில் நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கோவில் திருக்கோட்டாரத்தில் நெல் அளவை கண்டருளினார். இந்த வைபவத்தை நேரில் கண்டால் விவசாயம் செழிக்கும், உணவுப் பொருட்கள் பஞ்சம் இருக்காது, தங்களது இல்லங்களில் உணவு தட்டுப்பாடு நீங்கும் என்பது ஐதீகம் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசித்தனர். பழவேற்காடு புனித மகிமை மாதா திருக்கோவிலில் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் உள்ள பழமை வாய்ந்த புனித மகிமை மாதா ஆலயத்தில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ மக்கள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக ஆலயத்திற்கு வந்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் கொடியேற்றி திருவிழாவை துவக்கி வைத்தனர். இதனையடுத்து தேவாலயத்தில் கூட்டு திருப்பலி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வான தேர்பவனி வரும் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.